ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Malar creation சேனல்லேருந்து மலர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் முருங்கைக்கீரை, ரெண்டாவது ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அடுத்தது 10லேருந்து 12 மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பூண்டு, கல் உப்பு, பெருங்காயத்தூள், ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் பொட்டுக்கடல, அரை டம்ளர் மிளகு சீரகம், ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு. ஸோ இத்தனை பொருட்கள் தாங்க தேவையானது. இதை முருங்கைக்கீரையை 3 டேஸ்க்கு முன்னாடியே பறித்து நிழல்லையே நல்லா தண்ணியில் அலசிட்டு நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலையும் அதே மாதிரி தாங்க, நல்லா பறிச்சுட்டு தண்ணியில் கழுவிட்டு நிழல்லையே காய வச்சு எடுத்துருக்கேன். அப்போ தான் இதில் இருக்கிற சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. வெயிலில் வந்து காய வைக்கவே கூடாதுங்க, அதனுடைய சத்துக்கு வந்து குறைஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம இந்த ஐட்டங்களை ஒரு ட்ரையாக வந்து வறுத்துக்கணுங்க. ஆயில் வந்து ஊற்றக்கூடாது. நம்ம ஏன் ஆயில் வந்து ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா, இதை 3 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அதனால் வண்டு பிடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஆயில் ஊற்றாமல் நல்லா ட்ரையாகவே வறுத்துக்கலாங்க. இந்த ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை வறுக்கிறோம். நல்லா பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஸ்லோவாக பொன்னிறமாக வறுக்கணுங்க. வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுத்தம்பருப்பில் இருக்கிற தெரியும் இல்லைங்களா, வயிறு சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நமக்கு சரி பண்ணக்கூடியது இந்த உளுந்து. ஸோ அதனால தான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வந்து உளுத்தம்பருப்பை வந்து வச்சு நம்ம செய்கிறோம். எந்த பொடியாக இருந்தாலுமே சரிங்க, கண்டிப்பாக உளுத்தம்பருப்பும் அந்த கடலப்பருப்பும் இல்லாமல் செய்யவே மாட்டாங்க இங்கே. அதனால தான் ஃபஸ்ட்டு முதலிடம் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு தான். ரெண்டாவது கடலப்பருப்புங்க. இது இப்போ பொன்னிறமாக வறுத்துருச்சு, எடுத்துடலாம். அடுத்தது பாருங்கள் கடலப்பருப்பு. கடலப்பருப்புமே அதே மாதிரி தாங்க, கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்ப நல்லா பொன்னிறமாக மாறி வருங்க. இல்லை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறீங்க அப்படின்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ உங்களுக்கு பொடி வந்து லைட்டாக கசப்பு தன்மையோட அந்த தீஞ்ச ஸ்மெல் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்ன பொட்டுக்கடலை. அடுத்து பொட்டுக்கடலை பார்க்குறீங்களா? பொட்டுக்கடலை இது வந்து வறுத்த உடைச்ச பொட்டுக்கடலை தாங்க. கடையிலேயே வந்து பார்சல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வறுத்து தான் உடச்சி நமக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம நல்லா அரைபடணும் இல்லைங்களா, அதனால் நம்ம லைட்டாக ஒரு சூடு ஏற்றிக்கலாம் இதை. இதையும் அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
ஏன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் வந்து பொட்டுக்கடலை வேணும்னாலும் சேர்த்திக்கலாம், இல்லை நான் இன்னும் டேஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேர்க்கடலை பருப்பு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. உங்களோட ஆப்ஷனல் தான். ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டா தான் அதனுடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது அவங்கவுங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் வந்து பொட்டுக்கடலையை தாங்க வந்து போட்டிருக்கேன், இது கூட சேர்த்திருக்கிறேன். இது அதே பொன்னிறமாக வறுத்துருச்சு. வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 வர மிளகா. இந்த மிளகா வந்து ஒரு நார்மல் காரத்தை கொடுக்கக்கூடிய மிளகா தாங்க. நல்லா அதிகமாகலாம் காரம் இருக்காது. நான் கடையை வாங்கும் போதே கேட்டு தான் வாங்கினேன், நார்மல் காரமாக இருக்கிற மிளகாய் போதும் அப்படின்ட்டு. இதை வந்து விதை எடுக்காமல் அப்படியே தாங்க சேர்த்திருக்கிறேன். நல்லா மிளகா வறுபட்டுருச்சு பாருங்கள், உப்புன்னு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு போடும்போது சப்பையாக இருந்தது, வறுத்த வாட்டிக்கு நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு. வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து உப்பு, கல் உப்பையும் நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஏன் உப்பை வறுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே நம்ம போட்டு அரைக்கும் போது லைட்டாக ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை இருக்கிற இதையும் வந்து நம்ம வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தூள் தூளாக விழுகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கல் உப்பையும் வந்து வறுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலையே நம்ம வெறும் முருங்கைக்கீரைன்னு சேர்க்கும் போது அந்த முருங்கைக்கீரையோட ஒரு சிலருக்கு அந்த டேஸ்ட்டு வந்து பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால தான் வந்து கருவேப்பிலையும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும் சேர்த்து சாப்பிடும் போது. அதனால தாங்க கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறோம். நல்லா இப்போ மொறு மொறுன்னு கையில் உடைச்சாலே உடையும், அந்தளவுக்கு ஹீட்டானால் போதும். இது ஏற்கனவே நல்லா காஞ்சது தான், கையில் உடைச்சோம்னா உடையும், அந்தளவுக்கு சூடு ஏற்றினா போதுங்க. பார்க்கலாம், நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ கையில் உடச்சி பார்க்குறேன், உடையவே இல்லை. சரி, அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடணும் இந்த மாதிரி. ஏன்னா உடையவே இல்லை பார்த்தீங்களா. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். நம்ம இப்படி கையில் எடுத்து உடைக்கும் போது பாருங்கள், நல்லா உடையும் பார்த்தீங்களா, உடையும், அப்படியே தூள் தூளாக வந்து கொட்டும். அந்த மாதிரி நம்ம வறுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நல்லாயிருக்கும்.
அரைப்படுறதுக்கும் நமக்கு நல்லா ஈஸியாக அரைப்பட்டு வரும். சலிக்க கூட தேவையில்ல, நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டு இதையும் லைட்டாக ஒரு வார்ம் ஹீட் பண்ணிக்கலாம், போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் முன்னையே வறுத்துருக்கணும், நான் மறந்துட்டு விட்டுட்டேன். ஸோ அதனால தான் இப்போ வறுக்கிறேன், ட்ரையாக வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு அரை டம்ளர் இருந்தால் போதுங்க. சரி, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும் போதே நல்லா சீரகம் வாசம் அடிக்கும், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் ஓரளவு பொன்னிறமாக மாறிட்டு வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி, இப்போ இதை எடுத்துட்டு அடுத்தது இன்னும் பூண்டு மட்டும்தான் நமக்கு மீதி இருக்கிறது வறுக்க வேண்டியதில். அதை மட்டும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆறின வாட்டிக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது இறக்கிடலாம். இப்போ மிளகு சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றி இந்த பூண்டை நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த பூண்டோடவே நீங்கள் பெருங்காயத்தூளும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இந்த பொடி பருப்பு ஐட்டம்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின வாட்டிக்கு தான் இன்னும் இந்த அதே மாதிரி கீரையும் கருவேப்பிலையும் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன், ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேன் காற்றுல தான் வச்சு இதை ஆற வச்சுட்டு நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு எண்ணுக்கலாம். இப்போ இதுவும் பாருங்கள், ஒரு பிஞ்ச் இருந்தால் போதும். ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பூன்லன்னா ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக இருந்தாலே போதுங்க இந்த பெருங்காயத்தூள். அந்தளவுக்கு போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம், போதும். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதை ஃபேன் காற்றுலேயே உணர்த்திட்டு ஆறுன வாட்டி நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கே தெரியும், முருங்கை கீரையிலேயே முருங்கைக்கீரை நமக்கு ரொம்ப சத்தான கீரைங்க. 75% வந்து அதிகமான அளவு இரும்பு சத்து அதில் வந்து இருக்குதுங்க. ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு நம்ம கைப்பிடி கீரை சாப்பிட்ற முருங்கைக்கீரை சாப்பிட்றது அதில் 3 மடங்கு பாலில் இருக்கிற மாதிரி இந்த முருங்கைக்கீரையில் 3 மடங்கு கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி கேரட்டில் இருக்கிற மாதிரி சத்தும் வந்து முருங்கைக்கீரையில் இருக்குது. நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின் சி இந்த முருங்கைக்கீரையில் 7 மடங்கு அதிகமாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து இந்த கீரை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு. நம்ம டெய்லியும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம அவங்களுக்கு கீரையா அப்படிங்கிற மாதிரிங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம கீரை வந்து இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அதுதான் பார்த்துட்ருக்கோம் நம்ம இப்போ.
இது மாதிரியான பல சத்துக்கள் வந்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குதுங்க. ஸோ நம்ம வந்து பொரியல் மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து கொடுக்கும்போது எடுத்துக்க சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ நம்ம டெய்லி ரெகுலராக வந்து நம்ம இந்த இட்லி தோசை சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பொடி மாதிரி இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில் இதே முறைப்படி. டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நல்லா.